வணக்கம். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த குரூப் டியோட எக்ஸாம் டேட் வந்து வந்துருச்சு. ஸோ எல்லோரும் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி படிச்சுட்ருப்பீங்க, ப்ளஸ் ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா கூட நமக்கு இன்னும் அறுபத்தஞ்சு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நம்மளால் நிறையவே படிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் படிக்கிறனாலுமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதே மாதிரி பத்து நாளைக்கு முன்னாடி வந்து உங்களோட எக்ஸாம் சிட்டி டேட் எல்லாம் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ட்ராவலை பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ சில நேரம் வந்து வேறு இடத்துல போடுவாங்க, கொஞ்சம் தள்ளி போட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். படிக்கிறது முக்கியம் இல்லை, போய் எக்ஸாம் எழுதணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ பத்து நாளைக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் டேட்டும் டைமும் உங்களுக்கு வந்துடும். டிக்கெட் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பயே முடிச்சிருங்க. நாலு நாளைக்கு முன்னாடி வந்து அட்மிட் கார்டு வரும், அது பிரச்சனை இல்லை. So Aadhaar linked biometric authentication. So முடிஞ்ச அளவுக்கு ஆதார் வந்து இப்போயே அப்டேட் பண்ணி வச்சுருங்க. அங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வச்சு செக் பண்ணுவாங்க ஆதார் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு. சில பேர் வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க பயோமெட்ரிக்ஸை. ஸோ அதெல்லாம் வந்து அன்லாக் பண்ணிட்டு போயிருங்க. வேறு எதுவும் முக்கியமானதெல்லாம் வந்து இதில் இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, அப்புறம் எக்ஸ்பெக்டட் டேட்டு, அப்போ அப்போல்லாம் வந்து இருந்த சுச்சுவேஷனே வேறு. ஸோ எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத நல்லா டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தேன். என்னோடய ரா மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோட போட்டிருந்தேன். அதே மாதிரி சயின்ஸ் ஸ்ட்ராட்டஜி போட்டிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் என்சிஆர்டி படிக்கலாமா படிக்கலாமான்னு கேட்டுருந்தீங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, குரூப் டியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து அனலைஸ் பண்ணேன். அதில் வந்து டேரெக்டாகவே வந்து என்சிஆர்டி புக்கில் இருக்க அப்படியே அங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே கொஷினாக கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து நான் அந்த வீடியோஸ் தான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். So N C E R T based G K. So இப்போ ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து என்சிஆர்டி புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றத தேடி நான் ஒரு சொல்யூஷன் மாதிரி கொடுக்குறேன். ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து எக்ஸ்பெக்டடாக இருக்கீங்க அப்படின்றதுக்கு வந்து என்சிஆர்டி ஜிகே அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்சிஆர்டி ஜிகே அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ கமெண்ட் அதிகமாக வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து சீக்கிரம் போடுறேன் நான். ஸோ அது தேடுறது தான் ரொம்ப இதாக இருக்குது. நான் பார்த்ததெல்லாம் வந்து ஷாக் ஆகிட்டேன். அப்படியே எக்ஸாக்டாக ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, அந்த ஈக்குவேஷன் புக்கிலே இருக்குது. அதில் கொடுத்துருக்கப்ப two H plus two O is equal to அப்படின்னு ஒரு இருக்குன்னா, இந்த டூ இது ஆப்ஷனில் கொடுத்து இது என்னன்னு கேட்குறாங்க. இந்த ஈக்குவேஷன் அப்படியே அங்கேயே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேரக்ட் கொஷின்ஸ்லாம் வந்து என்சிஆர்டியில் வருது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து போதுமான இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் மேக்ஸ் வீடியோ கேட்டிருந்தீங்க.
ஸோ மேக்ஸ் வீடியோ வந்து நான் வந்து எனக்கு ஈஸியான வேலை என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுப்பேன். மோஸ்ட்லி அது வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். அப்படியே அதுக்கு நான் சொல்யூஷன் கொடுக்குறேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியான வேலை. அது வந்து எனக்கு தொடர்ந்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பைலிங்குவலாக வேணும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ இங்கிலீஷு அண்டு தமிழில் கொஷின்ஸ் இருக்கும். நான் சொல்யூஷன்ஸை வந்து தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வேணும்னு கேட்குறீங்களா? இது ரெண்டில், இது ஆப்ஷன் ஒன், இது ஆப்ஷன் டூ, இது ரெண்டில் எது உங்களுக்கு வந்து வேணுன்றதை எனக்கு சொல்லுங்கள். இது எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஆப்ஷன் ஒன்று வந்து வேணும்னா ஆப்ஷன் ஒன்றுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆப்ஷன் டூ வேணும்னா ஆப்ஷன் டூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு வந்து அதிகமான கமெண்ட்ஸ் வருதோ அதை நான் போடுறேன். இல்லாட்டி நான் இதை வந்து ஒரு போலாக கூட யூடியூப் கம்யூனிட்டியில் போடுறேன். ஸோ நம்மளுக்கு வந்து யூடியூப் கம்யூனிட்டி இருக்குது. அந்த கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணி உங்களோட கொஷின்ஸை நீங்களே போஸ்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக், ட்விட்டர் மாதிரி வந்து யூடியூப்லேயுமே நம்ம கம்யூனிட்டி இருக்குது. ஸோ இதில் நீங்களே வந்து உங்களோட டவுட்ஸை வந்து போஸ்ட் பண்ணலாம், டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ டேரெக்டாகவே எனக்கு வந்து அது நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களுக்கு வேறு டவுட்ஸ் இருந்தாலுமே இந்த கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான். ரீசனிங் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் படிச்சா போதும். ரீசனிங் பிவைக்யூஸ் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அது மட்டும் படிச்சா போதும். ஸோ சயின்ஸு, மேக்ஸு, ரீசனிங் இது வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜிகே வந்து வழக்கம் போல் படிங்க. இதுதான் வந்து ஸ்மார்ட்டான ஸ்ட்ராட்டஜி. ஸோ வள வளன்னு இழுக்காமல் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.